मुनि महाराज की जय। आदिनाथ मुनि महाराज की जय। आदिनाथ मुनि महाराज की जय।
ஆதிநாதர் 6 மாதம் தவம் செய்த பிறகு ஆகாரத்திற்காக புறப்பட்டார். அவர் சித்தாந்த
ஆகாரம் தருகிறோம்.
नमोस्तु महाराज.
வழி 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 விடுங்க கொஞ்சம்.
கலசம் ஒண்ணு எடுத்து கொடுங்க.
கலசம் கொடுமா.
ஒரு சின்ன சொம்பு எடுத்துட்டு வாங்க. ஏமி, ஒரு சின்ன சொம்பு வாங்கிட்டு வா.
வரேன் கமல்.
अरे इतना बड़ा नहीं, वो पूजन वाला कलश, छोटा सा कलश चाहिए। छोटा कलश जो
बोल दिया, बोल दिया, छोटा है, बोल दिया। சின்னதா, சின்னதா. அது இல்லைம்மா, சின்னதா.
ரொம்ப சின்னது.
அப்பாண்ட, அவங்க சின்னதா ஒண்ணு. கொஞ்சம் எதிர்க்க நிக்கிறவங்க சைடுல நில்லுங்க.
चलो, छोटा कलश आया।
வா, சின்ன கலசம். दीदी, दीदी, சின்னது, दीदी.
अब लोग सब बाहर से धो, हाथ धो के बाहर से।
கொஞ்சம் தூரமே நில்லுங்க, வெளில போறதுக்கு வழி விடுங்க. அந்த சைடு வழி விட்டா போக முடியும்.
கமல, நீ முன்ன போ. சொல்லிட்டு போன, இடம் போட்டு சொல்லிட்டு போ.
வா, வா.
ஸ்ரேயாம்ஸ் முன்ன வா, வழி விடுங்கப்பா.
அவங்களே பண்றாங்க, நான் இவங்க தான் பண்றாங்க.
அங்க இருந்து கொஞ்சம் பின்னாடி நகர்ந்தாதான் வர முடியும் அவங்க.
போட்டுட்டு வந்துடுங்க.
சூரிய வெளிச்சம் வர மாதிரி வழி விடுங்க.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க ஜி, கொஞ்சம் பின்னாடி போங்க.
இல்லப்பா, நீங்க முதலூர்ல முதல்ல பண்ணிடுங்க. முதலூர்ல யார் யாரும் முன்னாடி போங்க. எங்க முன்னாடி நீங்க வாங்க, நீங்க தான் முக்கியமான ஆளு.
இல்லை இல்லை இல்லை, அவங்க கொடுத்துட்டு வரட்டும். முதல்ல அவங்க கொடுத்துட்டு வரட்டும்.
இடம் காலியானா
அவங்க கொடுத்துட்டு நம்ம லைனாக போய் கொடுத்தோம்னா ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஒரே தடவை தாங்க கொடுக்கணும், திரும்பி திரும்பி வராதீங்க.
அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
அந்த பக்கம் விட்டு அப்படியே வெளில அனுப்பிச்சிடுங்க எல்லாரையும்.
லேடிஸ் ஜென்ட்ஸ் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, இடம் வெளியே விடுங்க.
அப்புறம் மகாராஜ் வேற ஆகாரத்துக்கு போகணும். மகாராஜ் வேற ஆகாரத்துக்கு போகணும்.
கொடுக்காதவங்களாம் வாசலில் வந்து நிற்கலாம். இல்லை, கொடுக்காதவங்களாம் வாசலில் வந்து நில்லுங்க.
ரொம்ப எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக உள்ளே போகலாம். யார் யார் கொடுக்கலையோ வந்து வாசலில் நில்லுங்க, அப்புறமா போகலாம். கொடுக்குறவங்களுக்கு வசதி பண்ணி கொடுங்க.
கொடுத்துட்டியா பக்கமால?
இப்படி வந்துருங்க. யார் யார் கொடுக்கலையோ இப்படி வந்துருங்க, அப்புறம் லைனாக போகலாம். எல்லாம் வாசலில் வந்து நில்லுங்க. கொஞ்சம் இடம் கொடுங்க அவங்க.
இங்க முன்னாடி முன்னாடி
ஏங்க நீங்கள் இப்படி பின்னாடி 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 வாங்க, கொஞ்சம்
சன்லைட் படுற மாதிரி இருங்க. சூரிய வெளிச்சம் படுற மாதிரி வழி விட்டு நில்லுங்க.
ஒவ்வொருத்தராக போகலாம். ஏங்க இப்போ கொடுக்க முடியாது, அவங்க கொடுத்த மாதிரி இங்கே பின்னாடி வாங்க, ஒவ்வொருத்தராக போங்க, லைனில் வந்துருங்க. இப்படி வாங்க பின்னாடி.
सामने नहीं आना इधर, सूरज की रोशनी आने दीजिए।
பாபு
சூரிய வெளிச்சம் மறைக்காதீங்க, தள்ளி நில்லுங்க.
ஏம்மா நீங்கள் கொஞ்சம் சைடில் போங்கம்மா. நீங்கள் அந்த பக்கம் போங்க, ஏன் இந்த பக்கம் வந்தீங்க?
கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சாதான் அப்புறம் மகாராஜா ஆகாரத்துக்கு போகணும்.
கூட்டு போயிடலாம், முடிட்டோம், முடிச்ச தான் வருவோம்.
கொடுத்துட்டவங்களாம் வெளியில வாங்க. அப்படி
கொடுத்துட்டவங்களாம் வெளியே வாங்கம்மா.
கொடுத்துட்டவங்களாம் வெளியில வாங்க, வெளியில வாங்க, வழி விடுங்க அவங்களுக்கு.
நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒரே முறை தான்
जो लोग आहार दे चुके हैं थोड़ा बाहर आ जाइए।
ஆமாம், வெளியே மாமா, வெளியே வாங்க, வெளியே வாங்க. கொடுத்துட்டு வெளியே வாங்க.
ஆகாரம் கொடுத்துட்டவங்களாம் வெளியில வாங்க, இன்னும் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க.
இல்லை
ஸ்ரேயாம்சர் மன்னர் குடும்பத்துல இருக்கிறவங்களாம் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் மத்தவங்களாம் கொடுத்துட்டு சீக்கிரம் வெளியில வாங்க, மத்தவங்களாம் கொடுக்கணும்.
லைனாக போங்க, ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போங்க. அப்போ தான் முட்டி மோதி போனால் வேலைக்காவாங்க.
ஸ்ரேயாம்சர் குடும்பத்துல அவங்க இருக்கிறவங்க முதல்ல கொடுப்பாங்க, அப்புறம் மத்தவங்களாம் கொடுத்துட்டு சீக்கிரம் வெளியில வாங்க.
சௌதர்மனா யாரு?
இல்ல, இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் கொடுங்கப்பா, மாத்தி மாத்தி.
சூரிய வெளிச்சம் வர மாதிரி வெளிச்சம் விடுங்க.
லைன்ல இருங்க, லைன்ல இருங்க. ஏங்க சொல்றத கொஞ்சம் கேளுங்க. லைன்ல இருங்க, லைன்ல வாங்க.
சன்லைட் வர மாதிரி வெளிச்சம் விடுங்க.
இந்த அன்னைக்கு கூட நீங்க இருந்து கிளம்பிட்டீங்க.
அப்படியா?
வெள்ளிக்கிழமை.
ஒரே தடவை தான் கொடுக்கணும்.
வாங்க. ஏமா ஏமா கொடுத்துட்டீங்களா? இங்க பாருமா, கொடுத்துட்டீங்களா? வெளியே வாங்க. அடுத்தது உங்க வழி விடுங்கம்மா. இல்லை, அவங்க கொடுத்தாங்கல்ல இப்போ.
ஊத்துறேன்.
ஆ சரி.
ஜென்ஸ் தான் முதல்ல, ஜென்ஸ்.
வந்தது நான் கவனிக்கல. அப்புறம் கேட்டாங்க என்ன வந்தார் பார்த்தீங்களான்ட்டு. இல்லை, என்ன பார்க்கல.
நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன், நீங்க வரீங்களோன்ட்டு.
நான் வந்து வெளியில் போயிட்டேன் மகன்.
முன்னாடி போகிறவங்க கொடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு இல்லையா?
சார் வரிசை.
லைனே போகுது.
வரிசை.
கவுன்சிலர் மட்டும்
வாங்க, அப்படியே வெளியே வாங்க. லைன்ல நில்லுங்க.
2 நிமிஷம்.
நிக்க முடியல, சொல்லிட்டு போய் கொடுத்துட்டு போங்க.
போயிடுக்கா?
बस मा तीन बार बोलो।
ஒரு ஒரு ஸ்பூன் அவ்வளவுதான், அதிகம் கொடுக்காதீங்க.
हिंदी वाला सब गया।
ஒரே தடவை தான் கொடுக்கணும், அப்புறம் வெளியே வாங்க. இன்னும் வெயிட் பண்றாங்க நிறைய பேர், வெயில்ல வெயிட் பண்றாங்க, வெயில்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொடுத்துட்டு
வெளியில வர மாதிரியே தெரியல, ஆளுங்க அங்கே கொடுத்துட்டு அங்கே இருக்கிறாங்க.
போலீஸ் வந்து போடணும்.
அவ்வளோதான், லைனில் போனால் சீக்கிரம் போயிடும்.
ஆமா.
இதுக்கப்புறம் அப்படியே
அப்படியே கொஞ்சம் பேர் லேடிஸ் கொடுங்க.
ஆ, கொடுமா.
லேடிஸ் நிறைய இருக்காங்க.
நீ
ரெண்டு சைடு இருந்த ஒரு ஒருத்தர் கொடுங்க. லெஃப்ட் சைடு ஒருத்தர், ரைட் சைடு ஒருத்தர் கொடுங்க. கை சுத்தி பண்ணீங்க.
கை சுத்தி பண்ணின்னு கொடுங்க. என்னம்மா பண்ணுறீங்க?
இதுல கை கழுவ போயிட்டாங்க.
ஆ.
அந்த பக்கம் மாறிடுச்சு.
சீக்கிரம் முடிஞ்சிடும். எல்லாரும் கொடுக்கலாம்.
கொடுத்துட்டவங்களா மற்றவங்களை வழி விடுங்க.
கொடுத்துட்டவங்களாம் வெளியே போயிடுங்க.
சுமார் 1 வருடம் 49 நாட்களுக்கு பிறகு பகவான் ஆதிநாத முனிவருக்கு ஆகாரம் கிடைக்குது. முதல் 6 மாதம் அவர் ஆகாரத்துக்கே போகலை. அதுக்கப்புறம் 7 மாதம் சுமார் 9 நாள் மறுபடியும் அவருக்கு ஆகாரம் கிடைக்கல. அப்போ தான் சோமபிரபர் அரண்மனையில் இருக்கிற இளவரசர் ஸ்ரேயான்ஸ்குமார் அவருக்கு ஜாதி ஸ்மரணம் என்று சொல்லக்கூடிய முற்பிறவி நினைவு வந்து அவர் ஆகார தானத்துக்கு தயாராகிறார். அப்போ அவர்கிட்ட சுத்தமாக இருந்தது கரும்பு சாறு மட்டுன்றதால அதை மட்டும் ஆகாரமாக கொடுத்தாரு. அப்போ தேவர்கள் வந்து பஞ்சாச்சரியம் பண்ணுறாங்க, ரத்ன விருஷ்டி, புஷ்ப விருஷ்டி, ஜெய ஜெய துனி பண்ணுறாங்க, துந்துபி, அப்புறம் கந்தமாருதம் என்று சொல்லக்கூடிய வாசனை காற்று வீசுகிறது. இப்படி பஞ்ச ஆச்சரியங்கள் அப்பொழுது நிகழ்கின்றன. ஏதேனும் சிறப்பு ஆகார தானம் நிகழும் பொழுதுதான் அந்த பஞ்சாச்சரியம் ஏற்படும். ஒவ்வொரு ஆகார தானத்தின் போதும் அப்படியெல்லாம் நிகழ்வு ஏற்படுவது கிடையாது. தீர்த்தங்கரர்களுக்கு குறிப்பாக இது ஏற்படும்.
போகலாம், போங்க போங்கம்மா முன்னாடி. சரிங்களா? போகலாம், போயிட்டு கொடுங்க, கொடுத்தோம், காலியாக தானே இருக்குது. கூப்பிடுவாங்க. ஆ, கூப்பிடுவாங்க.
எல்லாரும் கொடுத்துட்டீங்களா? இங்கே வெளியில் யாருன்னா வெயிட் பண்ணுறாங்களா? கொடுக்குறவங்க சொல்லிடுங்க.
ஒருத்தர் வராங்க, மடியோட வராங்க.
மடியோடு இருக்கிறவங்க யாராவது ஆகாரம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்களா?
வராங்க ஒருத்தர் மடியோட. ஆமாம் ஆமாம்.
வெளியில் அனௌன்ஸ் பண்ணுங்க. ஆகார தானம் நிறைவு பெறப்போகிறது. மடியுடன் உள்ளவர்கள் யாரேனும் இப்போ ஆகாரம் கொடுக்கணும்னா வரலாம்.
மடியோடு இருக்கிறவங்க யாரையும் தொடாமல் இருக்கிறீங்கன்னா வந்து ஆகாரம் கொடுக்கலாம். நிறைவு ஆக போகுது.
எல்லாரும் கொடுத்துட்டாங்க. அண்ணா வரீங்களா?
யாரும் இல்லையா?
அவ்வளோதானா?
யாரும் இல்லையே. இல்லை சொல்லிடுங்க முதல்ல. குளிச்சுட்டு இருக்கான், டைம் ஆகுது. முடிச்சிட்டாங்க.
யாரா இருக்கீங்களா?
யாராவது இருக்கிறாங்களா?
இல்லை.
குளிச்சுட்டு வந்துட்டாங்களா? இல்லை, யாரும் இல்லையா?
யாரும் இல்லை, யாரும் இல்லை. ம் ம் ம்
ஜலம் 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 ஜலம்.
மடியாட இருக்கீங்களா?
ஜலம் ஜலம் மடியோடு இருக்கிறவங்க வந்து ஜலம் கொடுத்து
சுத்தி பண்ணு.
ஆகாரத்துக்கு அப்புறம் ஆகாரத்துக்கு அப்புறம்
விட்டுட்டாரு, முத்திரை விட்டாரு. தொடங்கிறது துணி எடுத்தோம். வெள்ளை துணி, வெள்ளை துணி துவச்சி வச்சு.
காடா துணி முடிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. இல்லைங்க, முடிஞ்சிருச்சு.
எவ்வளோ நேரம் கூப்பிட்டு இருந்தோம்.
அங்க ரெடி பண்ணிருந்தா
துணி யூஸ் பண்ணாத துணி இருந்தோம். ஜலம் கொடுத்தாச்சு.
ம்.
ஆரத்தி. ஏமா ஆரத்தி, ஆரத்திக்கு விளக்கு ரெடி பண்ணு.
ஆரத்தி நீங்க எடுங்க.
நாங்க அக்கா
வாங்க, ஆகாரம் கொடுக்காதவங்களாம் கூட வந்து சேர்ந்துங்க.
ரெண்டு பக்கமும் நில்லுங்க, ஒரே சைடாக நிற்காதீங்க.
அந்த பாக்கி
விளக்கு வச்சு எடுத்து வந்துருங்க.
இன்னும் உள்ள போயிடுங்க.
இன்னும் உள்ள போவோம் சும்மா இன்னும் உள்ள போவோம்.
துணி எடுத்து வந்தீங்களா? துணி துணி துணி. ஆ போங்க. இப்படி நில்லுங்கம்மா.
வடிச்ச தண்ணியில்
முடிச்சிட்டாங்கக்கா.
ஆரத்தி தான்மா இப்போ.
எங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி வந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க.
போதும் போதும், பேசாதீங்க.
வேகமாக ஓடியாங்க. எதிர்விட உங்க இருந்து வர்றதுக்கு கிட்ட
பேசாதீங்கம்மா.
கேஸில் பற்ற வச்சு பற்ற வச்சு.
விளக்கு ஏற்றி எடுத்துட்டு வாங்க. ஏற்றிட்டாங்க, எடுத்துட்டு வாங்க. தீபம் இருக்கு செஞ்சிடலாம்.
அர்க்கையும் கொடுங்க.
நாங்க திருப்பி எடுத்துட்டு
ஆகாரம் முடிஞ்சிடுச்சா? கொஞ்சம் அரிசி கொடுங்க.
இங்கே கொடுமா, சாஸ்திரியார் கிட்ட கொடுங்க.
புஷ்பகை சரசுதீபசதூபபலாகவை தவளமங்கல கானரவாகுலே
மஞ்சள் அரிசி கொஞ்சம் கொடுங்க, பஞ்சாட்சரியம் பொழியணும். அது சொல்லிட்டு வந்தா இன்னும் வரல. அரிசி தான்.
அந்த இருக்கு பாருங்க மஞ்சள் அரிசி, அதை கொடுங்க. கலக்காதீங்க.
எவ்வளோ ஆதிநாத, எவ்வளோ ஆதிநாத மகாமுனிக்கு, எவ்வளோ ஆதிநாத மகாமுனிக்கு, எவ்வளோ ஆதிநாத மகாமுனிக்கு. ஆதிநாத மாமன்னர் அந்த ஆகார தானம் நிறைவுற்ற போது ஸ்ரேயான்ச மன்னனுடைய அந்த அரண்மனையிலே, அந்த அஸ்தினாபுர நகரிலே பஞ்ச ஆச்சரியங்கள் பொழிகின்றன. தேவர்கள் செய்கின்ற ஜெயகோஷம், மங்கள வாத்தியம், மந்த மாருதம், புஷ்பவிருஷ்டி, மந்த மாருதம், புஷ்பவிருஷ்டி, துந்துவி முழக்கம், இவையெல்லாம் இந்த 5 அதிசயங்களும் அங்கே நிகழ்கின்றன. அந்த அதிசயங்களுக்கு பதிலாக தான் இப்போ நாம் எல்லாத்துக்கும் சேர்த்து ஜெய போட்டோம். அப்புறம் மஞ்சள் அரிசி வச்சு நாம் பாவனை பண்ணிட்டோம்.
தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி, ஆதிதின தேவருக்கு தீபாரதி, அரிதனின தேவருக்கு தீபாரதி, ஐம்பதமருள் சம்பவருக்கு தீபாரதி, அபிநந்தன நாதருக்கும் தீபாரதி, அமலகுண சுமதியருக்கு தீபாரதி, அருளும் பத்ம பிரப தமக்கு தீபாரதி, புஷ்பதந்த சம்பவக்கு தீபாரதி, நிஷ்கலங்க செய்ததற்கு தீபாரதி, ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீபாரதி, சிவாசு பூஜ பகவருக்கு தீபாரதி, விமலநாத அமலருக்கு தீபாரதி, வீடு சேரணந்தருக்கும் தீபாரதி, தர்மநாத தலைவருக்கும் தீபாரதி, தக்க சாந்தி தேவருக்கும் தீபாரதி, குந்துவென்னும் கோமாருக்கு தீபாரதி, புலவு மர தீர்த்தகருக்கு தீபாரதி, நல்லறம் சொல் மல்லியருக்கு தீபாரதி, நல்முனி சுரநாதருக்கும் தீபாரதி, அமிதை நமியருக்கும் தீபாரதி, அரிசநேமி நாதருக்கும் தீபாரதி, பச்சை வண்ண பாசருக்கு தீபாரதி, பகவன் மகாவீரருக்கு தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி. பகவானுக்கே ஜெய்.
எல்லாருக்கும்
கொடுங்க.
வழி விடுமா, வழி விடுங்க, வழி விடுங்க.
बोले आदिनाथ मुनि महाराज की, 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 बोले आदिनाथ मुनि महाराज की।
ஒரு வேளை தான் ஆகாரம் கொடுக்கணும். ஜெய்.
ஜெய்.
அவ்வளோதான். நீங்கள்லாம் போய் ஆகாரம் எடுத்துங்க. ஒரு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் அடுத்த ப்ரோக்ராம்.